கலா கதிரை பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்க வேண்டாம் என்று இறைவன் சொன்ன விஷயம், சில பொழுதுகளில் இறைவன் இந்த உலக படைப்புல சில சிர் வச்சுக்கிறான். சிர் ரகசியம். ரகசியம் என்றா அந்த அந்த ரகசியத்துல இந்த உலகம் இயங்குது. அந்த ரகசியத்தில் அதாவது இறைவனுடைய சின்ன சின்ன செட்டப், உயிர் ஒரு செட்டப், இறைவனுடைய ஒரு ஏற்பாடு, அதுதான் இந்த உலகத்துடைய இயக்கத்துக்கான மிகப்பெரிய ரகசியங்கள்ல உண்டு. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், எல்லா பொம்மையும் செஞ்சு அதை செஞ்சு எவ்வளவு எல்லாம் செஞ்சுட்டான், எலக்ட்ரிக் தான் கொடுக்க அவனுக்கு முடியுமே, உயிர் கொடுக்க இயலாது. எல்லாமே செஞ்சு அவனுக்கு உயிர் கொடுக்க இயலாம இருக்குது. அப்ப ஏன் அதில் முடியும்? அது வந்து இறைவனுடைய சிர். இந்த உலகத்துல நீ என்ன ரொபவும் செஞ்சிரு, பிளைட்டை பறக்கவை, உயிர் கொடுக்க உனக்கு இயலாது. உயிர் கொடுப்பதற்கு உனக்கு முடியாது என்பது ஒரு பெரிய ஒரு சிர். அதனால அல்லாஹ் என்ன சொன்னா, மின் அம்ரி ரப்பி வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா. அது எனது காரியங்கள் உண்டு, உனக்கு அதுக்கு ஒரு கிருமிக்கு கூட உனக்கு என்ன செய்ய முடியாது, உயிர் கொடுக்க முடியாது. அது இறைவனுடைய ஆட்ட சிர். இந்த மாதிரியான சில சிறுகள்ல உள்ள பல விஷயங்கள் என்ன செய்யுது இருக்குது. அது மாதிரி ஒன்றாக இந்த கதிர் இருக்கிறது. இந்த உலகத்தில் இறைவன் வச்சிக்கக்கூடிய நியதி விதி என்கின்ற ஒரு பகுதி இருக்கிறது. இது எப்படி இறைவன் ஏற்பாடு செய்து எங்களுக்குரிய சுதந்திரத்தை தந்திருக்கிறான் என்பது இறைவனுடைய சிர்ல உண்டு. அந்த சிர்ரை இறைவன் எங்களுக்கு விளங்கப்படுத்துறான்னா உங்களோட வாழ்க்கையில சோதனை இடத்துக்கு அர்த்தம் இல்லை. அது எப்படி இருக்கும்னா, எக்ஸாம் பேப்பர் ரிசல்ட்டை கொடுத்து போட்டு பேப்பரை கையில கொடுக்குற மாதிரி, அந்த பதிலெல்லாம் கையில கொடுத்துட்டு பேப்பரை கையில கொடுக்குற மாதிரி, அவனுக்கு எந்த விதமான இது என்ன செய்யாது இருக்காது. வாழ்க்கை என்பது இறைவன் சோதனை என்று படைத்திருக்கிறான். இறைவன் சோதிக்கணும்னு நினைச்சிட்டான். சோதிக்கன்னு நினைச்ச போற அவன் சில விஷயங்கள் என்ன செஞ்சுக்கிறான், ரகசியமாக இறைவன் வைத்திருக்கான். ஆனா இறைவன் சொல்றான் Quran ல, மறுமை நாளில் பல் பதாலஹும் மாலம் யகூனு யஹ்தசிபூன், இந்த உலகத்தில் அவர்கள் எண்ணவே முடியாத விஷயங்கள்லாம் மறுமையில் அவர்களுக்கு தோன்றும். இது இப்படித்தானா, அது அப்படியா என்ற விளக்கமெல்லாம் என்ன செய்யும், மறுமை நாள்ல தோன்றும் என்று அல்லாஹ் தஆலா சிந்தனையில பிறக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். எனவே முதல் அம்சம் கலா கதிரை பொறுத்த வரைக்கும் சிர்ரும் மின் அஸ்ரார் இல்லா, அல்லாஹ்வுடைய எப்படி உயிர் இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு ரகசியத்தில் உள்ள ஒன்றாக இருக்கிறதோ அதே போன்று இந்த கதிர் என்பதும் மிகப்பெரிய கைபுல உள்ள ஒரு விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அது இறைவன் வந்து எங்களுக்கு என்னது, அதை இதிராக் பண்றதுக்கான ஏற்பாடு இல்லை, அதை பற்றி அடைவதற்கான வழி இல்லை. அதனால இஸ்லாம் என்ன சொல்லுது, அதை பற்றி என்ன செய்ய வேண்டாம், நீங்க கேட்க வேண்டாம், அதை பற்றி கேட்க வேண்டாம். சரி, இரண்டாவது கேட்க வேண்டாம் என்று அப்ப நியாயம் விளங்கிட்டு, ஆனாலும் எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்றதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? நீங்க இதுல ஏதோ கேட்டா குழப்பம் இருக்குது, விளங்குது இல்லை அப்படின்றாரு. சுதந்திரம் இருக்கிறன்றது நல்லா நம்ம பிராக்டிக்கலா புரியும். எங்களுக்கு சுதந்திரம் இதை இதை சேர்த்து புரிஞ்சுங்கன்னா சிக்கலாயிரும். எது அல்லாஹ் தஆலா சொல்றானே, நான் நாடாம எதுவும் நடக்காது, நான் நினைக்காம நீங்க நினைக்க மாட்டீங்க. இதை நம்ம ரகசியம் என்று வச்சிடணும். இறைவனுடைய கதிருடைய இறைவனுடைய ஆற்றலோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அதை இதை ஜாயின் பண்ணக்கூடாது. ஜாயின் பண்ணாம ஒப்பிடாம எங்களுக்கு சுதந்திரம் தரப்பட்டிருக்கிறதா அதை நம்ம அழகா உணரலாம். இப்ப நிறைய பேர் கதிரை எங்க யூஸ் பண்றேன்டா, ஒருவர் தொழாமல் இருப்பார். அவர்கிட்ட போய் ஏன் அப்பா தொழுவுறீங்களேண்டா, அல்லாட விதி, அல்லாஹ் தாலா உங்களே தொழோன்னு எழுதிக்கிறான், என்னே தொழக்கூடாதுன்னு என்ன செஞ்சுக்கிறான், எழுதிக்கிறான். இப்போ அந்த இடத்துல வந்து நம்மளை என்ன செய்யாது, அது சார் நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுக்கணுமா இல்லையா? நானும் முயற்சி எடுக்கத்தான் செய்கிறேன், அல்லாட விதி. இப்போ நான் என்னைய பள்ளி ஒன்று வரணும்னு நினச்சி வந்தேன், அதுக்கடையில் சினிமாவுக்கு போயிட்டு அல்லாஹ் என்னை திருப்பிட்டான். அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், என்னை திருப்பிட்டான். இந்த நேரத்தில் வந்து இந்த மார்க்கம் பேசக்கூடியவங்க கூட அந்த நேரத்தில் பெரிய தடமாறி கேட்டிருப்பாங்க, இந்த கலாக்கத்திரை பற்றி ஒரு விளக்கத்தை எடுத்துட்டு தான் வரணும் இந்த ஏரியா கண்டுன்னு போயிடுறாங்க. ஏன் அந்த மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்கிற நேரத்தில் இவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுது, இவங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுது. அந்த டென்ஷன்லேயே நேராக வந்த ஒரு சகோதரர் நாளையிலேருந்து அக்கீதா பாடம் எடுக்கிறீங்க. இவர் ஒரு ஆள் சகோதரருக்கு ஒரு அட்வைஸ் பண்ண போய்க்கிறாரு. அட்வைஸ் போன நேரத்தில் அவர் கலாகதிரை தூக்கி போட்டார். இவர் கொஞ்சம் விளக்கம் சொன்னதுல அந்த மாத்தா ஷாவுனா இல்லா ஏஷா அல்லா, நீங்க நினைக்கிறதா இருந்தாலும் அல்லாஹ் தாலா என்ன செய்யணும் நினைக்கணும்ட்டு. அதான் அப்போ அது மிக முக்கியமான வசனம். இந்த அக்கீதா விளக்கத்தை படிக்கணும்னு இப்போ இந்த பிரச்சனையால அதனால அக்கீதா படிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வந்திருக்குது. அது நல்ல விஷயம் தான், ஆனால் வந்த இடம் தான் பிரச்சனை. இப்போ நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், கலா அதாவது இந்த சப்ஜெக்ட் இறைவனுடைய சிர்ருமின் அஸ்ரார் இல்லா அப்படின்றத நம்ம பறிச்சுட்டு எப்படி உயிரை வைக்கிறோமோ அது மாதிரி. ஆனால் சுதந்திரம் தரப்பட்டிருக்கிற இடத்தை மட்டும் அவருக்கு வழங்கப்படுத்தலாம். மனிதன் ஷைத்தான் தான் என்னை இப்படி தவறா வழி நடத்துறான் என்றதை விளங்கப்படுத்துற அமைப்புல நிறைய விஷயம் இருக்குது. உதாரணமாக அதாவது இந்த வாதத்தை வச்சாங்க. முதலாவது அல்லாஹ் மேல அல்லாஹு தாலா நாடி இருந்தா நம்ம இணை வைத்திருக்க மாட்டோம் என்று சொன்னது யார்? காபிர்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், லவ்ஷா அல்லாஹு மாஷரக்னா, அல்லாஹ் நாடி இருந்தா நம்ம இணை வச்சிருக்க மாட்டோமே, அல்லாஹ் நாடானால இந்த மாதிரி நாம என்ன செய்றோம், இணை வைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. இதை மாதிரி முனாஃபிக்கிங்கிற உஹது யுத்தத்துக்கு போயிட்டு இருந்தாங்க, திரும்பி ஓடி வந்துட்டாங்க முந்நூறு பேர். ரசூலாங்க தோல்வி அடைஞ்சு வந்துட்டாங்க. வந்த உடனே ஒரு வசனம் சொன்னாங்க, இதுதான் நம்ம ஓடி வந்ததுக்கான காரணம், எங்களுக்கு தெரியும் அங்க போனா நம்மளுக்கு என்ன செய்யும், பிரச்சனை வரும் என்று. அவங்களும் எங்களோடு இருந்திக்க கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னுட்டாங்க. அல்லாஹ் தாலா ஒரு பதில் சொன்னான், சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் என்ன பதில் சொன்னா அதை விளங்கப்படுத்தலை. அப்படி என்றால் நபி அவர்களுக்கு சொல்லுங்கள், நீங்கள் மரண ஃபத்ரஉ அன்குமுல் மௌத், உங்களை விட்டு மரணத்தை தடுத்து கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ் வசனம் இருக்கிறான். உங்களை விட்டும் மரணத்தை தடுத்துக் கொள்ளுங்கள். இது நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்க, அங்கே மரணம் வரும், அங்கே போனால் நம்ம மௌத்தாகிடுவோம், அதனால தான் நம்ம வந்தோம்னாங்க. அப்படின்னா உங்களுக்கு எங்கே மௌத்து வருமென்று தெரியும். அப்படின்னா அடுத்த என்ன ரிசல்ட்டு, மரணம் வராமல் நீங்கள் தடுத்துக் கொள்றதுக்கு ஆற்றல் இப்போ உங்கள்கிட்ட இருக்குது. எங்கே மௌத்து வரும்னு இப்போ உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கிறதா உங்களுக்குள்ள வழி. எனவே மரணத்தை உங்களை விட்டு தடுத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். சொல்றான், நீங்க வெறும் யூகமாகவே என்ன செய்றீங்க, எல்லாவற்றையும் பேசுகிறீர்கள். ஏன்? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அவங்க மௌத்தாகுவாங்கட்டு. அந்த இடத்துல மௌத்து வரும்ன்றது அவங்களுக்கு தெரியாமலே அந்த இடத்துக்கு என்ன செய்வாங்க, அவங்க வருவாங்கன்று தெரியும். ஆனா பொய்க்கு கதிரை பத்தி என்ன செஞ்சாங்க, தெரிஞ்சுதான் நம்ம போகாம இருந்தோம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க, அந்த வார்த்தையை சொன்னாங்க. அல்லாஹ் பதில் சொன்னான். அதே போல நீங்க பார்க்கலாம் என்னன்னு சொன்னா, இந்த மார்க்க சம்பந்தமா பேசுறவங்க பாருங்க, அவங்க உண்மையான நீதியாளர்களா என்ன என்ன செய்யணும்? அல்லாஹு தாலா வந்து என்னை வந்து தொழாம இருக்க நாடிட்டான், ஆனா அவர் தொழாம இருக்கிறாரு, தொழாம இருக்க நாடிட்டான், அதனால நான் தொழாம இருக்கிறேன் என்று இறைவன் நாடாததனால் தான், இறைவன் அவர் தொழாமல் இருக்க வேண்டும் என்று நாடியதால் தான் அவர் தொழாமல் இருந்தார், சந்தேகம் இல்லை. இறைவன் அவர் பள்ளிக்கு வரக்கூடாது என்று நாடியதால் தான் அவர் பள்ளிக்கு வராமல் இருந்தார், சந்தேகம் இல்லை. அதைத்தான் நம்ம கதிர் என்றோம், அதைத்தான் நம்ம கதிர். இவர் திருட வேண்டும் என்று இறைவன் நாடியதனால் தான் அவர் திருடினார். இவர் கொள்ளையடிக்க வேண்டும் என்று இறைவன் நாடினால் அவர் கொள்ளையடித்தார். இவர் தொழ வேண்டும் என்று நாடினால் அவர் தொழுதார், சந்தேகம் கிடையாது. அதான் எங்களோட கதிருடைய நம்பிக்கை. ஆனால் இது இறைவன் எங்களுக்கு என்ன தெளிவாக சொல்லிட்டான்டா, ஆனா இது உங்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு விஷயம் இல்ல, உங்களுக்கு தனியாக ஒரு சுதந்திரம் இருக்குது, இதை புரிஞ்சுக்கல மாட்டீங்க நீங்க. இந்த கதிரோட சேர்த்து அதை என்ன செய்ய மாட்டீங்க, ஒரு காலம் நீங்க புரிஞ்சுக்கல மாட்டீங்க, கேள்வி கேட்க வேணாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கிறது. எனவே அதை வச்சு நம்ம பதில் சொல்லக்கூடாது. சொல்லாம பிராக்டிக்கலி என்ன கேட்கலாம்டா, இவன் உண்மையில இதை சொல்றானா பொய்யா சொல்றானான்றதுக்கு அவன்ல நிறைய ஆதாரம் இருக்குது. இப்போ உதாரணமா இது தவிர மார்க்கத்தோடு சம்பந்தப்பட்ட மற்ற விஷயங்கள் எல்லாம் எடுங்க. ரோட்டால ஒரு பாம்பு போகுது, இப்படி போற டைம்ல குரோசா வருது. இவர் இயல்பா என்ன செய்யணும்? அல்லாஹ் தஆலா நாடினா கொத்தும், நாடாட்டி கொத்தாது அப்படின்ட்டு போகணும். உடனே பாஞ்சிருவாரு. பாஞ்சிட்டு அல்லாஹு தாலா பாம்பிலிருந்து நான் தப்ப வேண்டும் என்று நாடி இருக்கிறான், அல்லாஹு தாலா பாம்பிலிருந்து தப்ப வேண்டும் என்று நான் நாடி இருக்கிறான். காய்ச்சல் வந்துருது, உடனே டாக்டர்கிட்ட போறாரு. என்ன சொல்லிருக்கணும் அவரு? அல்லாஹ் நாடினா என்ன செய்யும்? குணமாகும். அல்லாஹ் நாடினா குணமாக. டாக்டர்கிட்ட போறது குணமாகிரும். அல்லாஹ் எனக்கு குணமாக வேண்டும் என்று நாடி இருக்கிறான், அல்லாஹு தாலா எனக்கு குணமாக வேண்டும் நாடி இருக்கிறான். அதே போல ஒரு தொழிலை ஈடுபடுறது நல்லா பிளான் பண்ணி, அப்போ ஒரு ஆள் வராரு, நீங்க தான் சொன்னீங்க அல்லாஹ் நான் தான் தொழலேண்டு, அப்போ இந்த இடத்துல உழைப்புக்கு மட்டும் இவ்வளோ ட்ரை பண்றீங்க, அல்லாஹ் இதுல இதை நாடி இருக்கிறான். எது நீ நான் உழைப்புல நிறைய தேடணும், உழைப்புல நிறைய ஐடியா பண்ணணும்னு அல்லாஹ் நாடி இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அதன் அடிப்படையில் அவர் எப்படி நிக்கல, அல்லாஹ் நாடினா கிடைக்கும், அல்லாஹ் நாடாட்டி என்ன செய்யாது, கிடைக்காததுக்கு நல்ல முயற்சி என்ன செய்வார், எடுப்பார். உணவு வீட்டிலேயே இருந்துட்டு அல்லாஹ் நாடினா ரிசுக்கு வரும், அல்லாஹ் நாடினா ரிசுக்கு வராமல் இருக்கும் அப்படின்னு நிக்கல, உழைக்கிறார். கேட்டா அல்லாஹ் எனக்கு இதை நாடிக்கிறான். இதுல ஒரு விஷயம் நம்மளுக்கு சொல்லுது, சரி கடைசி நேரம் உனக்கு ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர், இனி மௌத்துக்கு தான் வாய்ப்பு உனக்கு அதிகம், இன்னும் ஒரு மாசத்துல நீ மரணிச்சிருவாய் அப்படின்னா கூட என்ன செய்யணும்? அட்லீஸ்ட் அங்கேயாவது பரவாயில்ல, கொஞ்சம் சுதந்திரம் விரிவா இருக்கு. இங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் தாலா நாடு ரெண்டு கிட்னிக்கு பிறகு வாழ்றதுக்கு இது ஆறுது, இதனால மற்றவனை கஷ்டப்படுத்திட்டு தேவையில்லை, வெறும் அல்லாஹ்வுடைய நாட்டை மட்டும்தான் இதில் இருக்கிப்ப. அல்லாஹ் நாடினா நான் பொழைப்பேன், அதுக்கான இன்னொருத்தன் கிட்னி நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் உண்டு இல்லை. அல்லாஹ் நாடினா நான் பொழைக்க மாட்டேன்னு இருப்பாரா? இல்லை. கடைசி ஒரு நிமிஷம் என்றாலும் வேற வேண்டியா கிட்னி எடுத்து வாழ்றதை என்ன செய்யறான் அவன் நினைக்கிறான். ஆனால் அல்லாஹ் அவனுக்கு அது நாடினு சொல்லுவான். இதுல இருந்து ஒரு விஷயம் நம்மளுக்கு வழங்கு, அவனோட உலக வாழ்க்கையிலெல்லாம் அவனுக்கு சார்பா ட்ரை பண்றான், சார்பா முயற்சி எடுக்கிறான். இப்ப இறைவன் என்ன கேள்வி எங்கள்கிட்ட கேட்க போறான் தெரியுமா? கலாகதரை பத்தி அல்ல, நீ கலா கதரை பாத்தியான்னு மட்டும் தான் எனக்கு கேட்க போறது, விளங்கிட்டா? என்ன சப்ஜெக்ட் கேள்வி விளங்கிக்கணும். உலக விஷயத்துல எல்லாம் நீ நல்லதை ஆசைப்பட்டு நல்லதை எண்ணம் வைத்து ஒரு உந்துதல் செஞ்சியா இல்லையா? செஞ்சேன். மார்க்க விஷயத்துல எல்லாம் உன்னோட உள்ளத்துல அசல்ட்டாக இருந்து கண்டு அதுல தூக்கி வீசிக்கண்டு பிந்தினியா இல்லையா? இதா இந்த உணர்வு உனக்கு இருந்ததா இல்லையா? இந்த உணர்வு உனக்கு இருந்ததா? இந்த உணர்வு அடிப்படையில் நீ செயல்பட்டியா இல்லையா? இந்த உணர்வு இந்த உணர்வுல உனக்கு நினைத்திருந்தால் அந்த நிமிஷம் மாற்று முறையில செய்வதற்கான மன தூண்டுதலும் உனக்கு இருந்ததா இல்லையா? ஒரு மனிதனுக்கு ரெண்டு இருக்கும். சிகரெட்டை கையில வச்சுட்டு ரெண்டு தூண்டுதல் இருக்கும். கதிர் என்னன்னு தெரியாது அவனுக்கு. இதை வந்து நம்ம குடிப்போம் குடிக்காமல் இருப்போம் என்று ரெண்டு மன தூண்டுதலும் அவனோட கையில என்ன செய்யும் இருக்கும். இவனுக்கு இப்ப வீசவும் ஏழும் எடுக்கவும் ஏழும் என்கின்ற மன தூண்டுதல் இருக்கும். இரண்டும் கதிரில் எழுதப்பட்டிருந்தா மட்டும் நடக்கும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா மன தூண்டுதல் ஒன்று அவனுக்கு என்ன செய்யுது அந்த இடத்துல இருக்குது. இந்த இஃப்தியாரை நீ ஏன் மார்க்கத்துக்கு கொடுக்காம மற்ற எல்லாத்துக்கும் மட்டும் கொடுத்த? மார்க்கத்துக்கு கொடுக்காம, ஏன்னா அவர் ரெண்டுக்கும் வேற மாதிரி நடந்தது விளங்குதா இல்லையா? ரெண்டு விஷயத்துல வேற மாதிரி நடந்தது விளங்குங்க. மார்க்க விஷயத்துல நடக்கிற நேரத்துல என்ன செஞ்சாரு? பொடுபோக்காக இருந்துட்டு அல்லாஹ்வுடைய விதி என்றாரு. உலக விஷயத்துல என்ன செஞ்சாரு? ஆர்வமா செயல்பட்டுட்டு அல்லாஹ்வுடைய விதி என்றார், அல்லாஹ்வுடைய விதி என்றார். இதை பற்றி கேள்வி என்ன செய்யும்? இருந்தே ஆகும். நீ கதிரை பார்த்துட்டு செய்யல, கலா கதிரை பார்த்து கலா கதிரில் இவ்வளவுதான் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டாலும் என்ன செய்யல, நீ செய்யவில்லை, பார்க்கல. இந்த உள தூண்டுதல வித்தியாசம் இருந்து நம்ம பார்க்கிறோம். அப்ப பிராக்டிக்கலி நீங்க மார்க்கம் சம்பந்தமாக இந்த கதா கதரை சொல்லி பேசுறவங்க எல்லாரையும் பாருங்க, உலக விஷயத்துல கரெக்டா என்ன செய்வாங்க, அவர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். இருந்து கொண்டு இருந்து அவங்களுடைய வாதத்தையும் பார்த்தீங்கன்னா வேண்டுமென்று இந்த வாதம் வைக்கிற மாதிரியே என்ன செய்யும் உங்களுக்கு விளங்கும். வேண்டுமென்று எந்த அளவுக்கு வேண்டுமென்று வாதம். ஒரு சாதாரண நாலு பேர் அமர்றோம், இந்த நாலு பேர் அமர நம்மளுக்கு கெடுதி இருக்குன்னா வராம இருந்துருவாங்க, நலவு இருக்குன்னா வந்துருவாங்க. சாதாரண இடங்கள்ல அப்ப இது எப்படி அந்த விஷயத்தை கூட உனக்கு தீர்மானிக்க முடிகிறது? திருமணம் எத்தனை தேர்வுகளுக்கு பின்னால நடக்குது உனக்கு. அப்ப இதெல்லாம் என்னன்னா இறைவனுடைய விதி என்ற பகுதி ஒன்று இருக்கிறது. ஆனா உனக்கு இந்த உலக லாப விஷயத்துல எல்லாம் நீ என்ன செய்யறான்னா ஒரு சின்ன மன ஆர்வம் என்ன செய்யறாய் உனக்கு காட்டுகிறாய். இந்த மன ஆர்வத்தை மார்க்க விஷயத்தை என்ன செய்யறது இல்லை, காட்டுறதில்ல, விதியை கொண்டு வந்து என்ன செஞ்சிடுறது, சேர்த்துடுறது. ஆனால் நான் சொன்ன அசல் இருக்குது என்ன, இந்த உலகத்துல எதுவாக இருந்தாலும் இறைவன் நாடாம என்ன செய்யாது, நடக்காது என்கின்ற பகுதி இருக்கிறது. அதை இதோட சம்பந்தப்படுத்தி வச்சீங்கன்னா அங்கதான் பிரச்சனை உண்டாகுது. அது வேறு, அது இறைவனுடைய சிறில உண்டுன்னு வணங்கணும்.